Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படி சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கிராம நத்தம் வரைபடத்தை எப்படி ஆன்லைன் மூலயமா டவுன்லோட் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கிராம நத்தம் மற்றும் கிராம நத்தத்திற்கான patta வரைபடம் ஆகியவற்றை ஆன்லைன் மூலமாக வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதியை தமிழக அரசு தற்போது வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதற்கான அப்டேட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வெப்சைட்லேயும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்கான லிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் புலப்பட விவரங்களை பார்வையிடவும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். உங்களுடைய மாவட்டத்தை தேர்ந்தெடுக்க சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நிறைய மாவட்டம் வரும். அதில் உங்களுடைய மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய தாலுக்காவை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தாலுக்காவை செலக்ட் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பாக்ஸில் நத்தம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ இதுதான் அந்த புதிய அப்டேட். அதுக்கப்புறமா உங்களுடைய கிராமத்தை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கிராமத்தை சூஸ் பண்ணோடனே கீழே வந்து நீங்கள் நத்தத்துக்கான வரைபடத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னா நத்தம்ன்றதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு உங்களுடைய நத்தத்திற்கான புல எண் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த புல எண் என்னவோ அந்த புல எண் பாக்ஸில் வந்து அதை கொடுத்துக்கோங்க. சர்வே நம்பரை அந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் உட்பிரிவு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த உட்பி அந்த சர்வே நம்பரில் உட்பிரிவு இருந்துச்சுன்னா அந்த உட்பிரிவு வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கீழே கேப்சா கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்து சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய fmb ஸ்கெட்ச் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய fmb ஸ்கெட்ச். இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாகவும் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் ஒரே ஒரு சர்வே நம்பரில் மொத்த fmb ஸ்கெட்ச், அதாவது உங்கள் சுற்றி இருக்கிற நிலத்தையும் சேர்த்து எப்படி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. இதில் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்தே உங்களுடைய மாவட்டம், தாலுக்கா, வில்லேஜ் அதாவது கிராமம் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நத்தம்ன்றதையும் வந்து டிக் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுடைய சர்வே நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த உட்பிரிவில் வந்து மைனஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த மைனஸை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் கேப்சாவை என்டர் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கன்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் உட்பிரிவு இல்லாத மொத்த சர்வே நம்பரில் இருக்கிற அனைத்து டீட்டெயிலும் வந்து ஒரே எஃப்எம்பியில் உங்களுக்கு கிடைச்சிடும். இங்கே பாருங்கள். ஸோ நான் இப்போ வந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டுன்றதை வந்து கொடுத்தேன். ஸோ அதில் இருக்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட எஃப்எம்பியும் பார்க்கலாம், இல்லை உங்களை சுற்றி இருக்கிற நிலத்தையும் வந்து இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் மூலிமா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு வந்து மேலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிரிண்ட் ஆப்ஷன், அந்த டவுன்லோட் ஆப்ஷன். இந்த ரெண்டுத்தை யூஸ் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட்டும் எடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மொபைல்லையோ இல்லை சிஸ்டம்லேயோ வந்து ஈஸியாக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிரிண்ட்டுக்குரிய வந்து அந்த பிரிண்ட் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரிண்ட் ஆப்ஷன் வரும். அது பக்கத்தில் டவுன்லோட் சிம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த டவுன்லோட் சிம்பிளை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு fmb ஸ்கெட்ச் பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணிக்கிற ஆப்ஷன் வந்து இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.